பொதுவாக வந்துட்டு ஏன் சித்திரையில தான் நம்ம வந்து முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக என்னன்னா நிறைய பேருக்கு பயம், ஐயோ எங்கே எனக்கு ஏழரை சனி வந்துருச்சு என்ன நடக்க போகுது அப்படின்னு பயந்துட்டு இருப்பாங்க. அவங்க உடல் ரீதியான அக்கறை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது இந்த காலகட்டத்தில்.
ம்.
ஃபேமிலி லைஃப் அப்படின்னு வரும்போது கொஞ்சம் திட்ட திட்ட நம்ம திண்டுக்கல் வ- வைய வைய வைரக்கல்னுவாங்கல்ல, அந்த மாதிரி போகிற ஆட்கள் இவங்க கிடையாது.
ம், ம்.
இவங்களுக்கு வந்து இவங்கெல்லாம் வந்து கீழே விழுந்துட்டேன் அப்படின்னா கூட அவங்க விழுகிற வேகத்தை விட எழு-
Arrow Divine நேயர்களுக்கு வணக்கம். பொதுவாகவே பனிரெண்டு ராசிகளுக்கான ஒவ்வொரு நாளும் எப்படி இருக்க போகுது, அதாவது நம்மளுடைய தமிழ் புத்தாண்டு வருடங்கள் எப்படி அமைய போகுது அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு ரொம்ப சுவாரஸ்யமா நம்மளுடைய காதல் ஜோதிடர் ஈஸ்வரி மேம் அவர்கள் கூட நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். வணக்கம் மேம்.
வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க மேம்?
ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க மேம்?
நல்லா இருக்கேன் மேம்.
உங்களுடைய நிகழ்ச்சி அத்தனையுமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே மக்களுக்கு ரொம்ப ஈர்ப்புடையதாகவும் ரொம்பவே மகிழ்ச்சிகரமாகவும் தான் அமைஞ்சிருக்கு. இது வரைக்கும் இருந்த அத்தனை வீடியோக்களுமே வந்து பாத்தீங்கன்னா மோஸ்ட் சக்சஸ்ஃபுல் வீடியோவா அமைஞ்சிருக்கு. அதுக்கு முதல்ல எங்களோட சேனல் சார்பா நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
நிச்சயமா எனக்கு அந்த வாய்ப்பு கொடுத்த உங்களுக்கும் ரொம்ப மிக்க நன்றி மேம்.
ஓகே மேம், ஆக்சுவலி வந்து பாத்தீங்கன்னா தமிழ் புத்தாண்டு வருடம் இப்ப ஆரம்பிக்குது இல்லையா? ஸோ இந்த வருட பிறப்பு எப்படி அமைய போகுது, அதுவும் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி அமைய போகுது அப்படிங்கிறத பத்தி தான் உங்ககிட்ட பேசணும்னு ரொம்ப ஆசையா இருக்கும். ஸோ பொதுவாகவே மேஷ ராசிக்காரங்களை பத்தி சொல்லணும் அப்படின்னா இந்த வருஷம் அவங்களுக்கு என்ன மாதிரியெல்லாம் பிளஸ்ஸா அமையும்? ஏன்னா ஒவ்வொரு வருஷமும் நிறைய நீங்க சொல்லியிருக்கீங்க. இப்ப ரீசெண்டா கூட ஒரு இன்டர்வியூல ரொம்ப அமேசிங்கா உங்களுக்கு நல்ல நல்ல பலன்கள்லாம் சொல்லியிருந்தீங்க. இந்த வருட பிறப்பு, தமிழ் வருட பிறப்பு எப்படி இருக்க போகுது மேம்?
நிச்சயமா மேம். எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா, அதுவும் நம்மளுடைய தமிழ்நாட்டில் வந்து முக்கியமாக தமிழ் வருடப்பிறப்புன்றது ரொம்ப விமர்சையாக கொண்டாடக்கூடிய ஒரு நிலை அப்படின்றது உண்டு. பொதுவாக வந்துட்டு ஏன் சித்திரையில தான் நம்ம வந்து முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காலப்புருஷத்து ஐந்தாம் இடம்னு சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா சிம்மம்.
ம்.
அந்த சிம்மத்தினுடைய ஆட்சி அதிபதி தான் இங்கே உச்சமாவார். அந்த உச்சமாகக்கூடிய டைமை தான் நம்ம வந்து ரொம்ப விமர்சையாக கொண்டாடுறோம்.
ம்.
இது வந்து சித்திரை ஒன்று அப்படிங்கிறது ரொம்ப விமர்சையாக கொண்டாடுறோம். பொதுவாக வந்துட்டு இப்போ நிறைய பார்த்தீங்கன்னா வழிபாடு அப்படிங்கிற விஷயமேவும் ஒரு பழங்கள்லாம் வச்சு அன்னைக்கு வந்து இனிப்பு புளிப்பு எல்லாமே கலந்த ஒரு கலவையாக வச்சு பழங்கள் வச்சு ஒரு வழிபாடு பண்ணுறது அப்படின்றது எல்லாமே கலந்த கலவை அப்படின்னு நம்ம வச்சு பண்ணுறோம். சந்தோஷமான நிகழ்வுக்காக பணம் வரணும் அப்படின்றதுக்காக பணம்லேருந்து பொன் பொருள்ன்றப்போ தங்கம் அப்படி வைக்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குருவுக்கான டைமு மல்லிகைப்பூ அப்படிங்கிறது உங்களுக்கு சுக்கிரன், அப்படி மா பலா வாழைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, இத்தனையும் கலந்து வச்சு ஒரு வழிபாடு பண்ணுறது என்னென்னா எல்லாமே கலந்த கலவையாக என்னோட வாழ்க்கை இருக்க போகிறது. அதை நான் எல்லாத்தையும் ஏற்றுக்கிட்டு எனக்கான ஒரு பக்குவத்த நிலையை கொடுங்க அப்படின்றத நம்ம இறைத்தன்மைகிட்ட கேட்கும். இந்த வருடம் எனக்கான வருடமாக இருக்கட்டும், இதில் இனிப்பு கல ரொம்ப க கசப்பான சம்பவங்கள் வந்துடலாம், ரொம்ப மகிழ்ச்சியான தருணங்கள் வரலாம், எதையுமே வந்துட்டு நான் ஓவராக திங்க் பண்ணிடக்கூடாது, நடுநிலைத்தன்மையில் இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம இதை வச்சே படைக்கிறோம் முதல்ல.
ரொம்ப பெரிய விஷயம் மேம். ஆக்சுவலி நான் இந்த விஷயம் சொல்லும் போதே நான் இதையும் யோசிச்சு கேட்குறேன். நார்மலாக வந்து தமிழ் வருடப்பிறப்பு அன்னைக்கு நம்மளோட ஒரு பிளேட்ல வந்து பார்த்தீங்கன்னா மிரர்ல இருந்து, அதாவது கண்ணாடி வச்சு, நகைகள் வச்சு, ஏழு விதமான பொருட்கள் வச்சு கடவுள் காலையில விளக்கு ஏத்தி எல்லாரையுமே அங்க நின்று நிக்க வச்சு கும்பிட வைப்பாங்க இல்லையா? இந்த வழிபாடு ரொம்ப வருஷமா நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம்.
கண்டிப்பா.
எதனால இதை வந்து ரொம்ப நம்ம யூனிக்கா பண்ணிட்டு இருக்கோம் மேம் தமிழர்கள்?
நிச்சயமா மேம். இறை வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தது. நம்மளுடைய நம்மளுடைய ஒவ்வொரு அசைவுமே இறைத்தன்மையால் நிர்ணயிக்கப்பட்டது தான். நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் நம்ம தான் இயங்கிட்டு இருக்கோம் அப்படின்னு, கிடையவே கிடையாது. ஆல்ரெடி நம்ம பிறக்கிறதுக்கு முன்னாடியே இறைத்தன்மை நீங்க என்னவா இருக்கணும், எதெல்லாம் நீங்க பண்ண போறீங்க, பண்ணக்கூடாது அப்படிங்கிறத டிசைட் பண்ணியிருக்காரு.
ம்.
நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் இன்னைக்கு நம்மளோட வாழ்க்கையில ஒவ்வொரு நிகழ்வும் நான் தான் நடத்துறேன், ஐயோ நான் அப்படி தப்பு பண்ணிட்டேன், இல்லை இதை நான் சரி பண்ணிட்டேன், இதை நான் இப்படி பண்ணியிருப்பேன், அந்த பிளான் எல்லாம் ஆல்ரெடி அவங்க பண்ணிட்டாங்க.
ம், ம், ம்.
அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய விஷயங்கள் இதுல என்னன்னா, அதெல்லாம் வச்சு படைக்கும் போது அந்த ஜோதி ரூபத்துல நமக்கு இறைத்தன்மை காட்சி கொடுக்குறாங்க.
ஆ.
அப்போ நீ உன்னுடைய மனம் வந்து உனக்குள்ளதான் நான் இருக்கேன், நீ ஜோதி ரூபத்துல என்னை நீ பாரு, உனக்கான விஷயங்கள் எல்லாத்தையும் வழிவகுத்து கொடுப்பேன் அப்படிங்கிறது தான் மேம். இது வந்து இந்த பழங்கள்லாம் வச்சு வழிபடும் போது என்ன ஆகும் அப்படின்னா, பழம்னாலே சுக்கிரன் மேம்.
சூப்பர். ம்.
பூ அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அதுவுமே உங்களுக்கு சுக்கிரனுடைய வழிபாடு, சுக்கிரன் தான். அப்பளுடைய கண்ணாடி அப்படிங்கிறது சுக்கிரன். அப்போ உங்களுக்கு இந்த வருஷத்துல உங்களுக்கு பணவரவுக்கு எந்த குறையும் இல்லாத அளவுக்கு நான் நிறைவா உங்களுக்கு பண்ணித்தர போறேன் அப்படிங்கிறது தான் இறைத்தன்மை நம்ம கூட வந்து பகிர்ந்துக்கிறாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்.
Super ma'am. So முன்னாடியெல்லாம் வந்து இந்த tamil newyewr அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலி எல்லாருமே கோவிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் நிறைய பலகாரங்கள்லாம் செஞ்சு, நம்ம உண்மையை சொன்னா தீபாவளிக்கு போடுற மாதிரி புது உடைகள்ல தான் போட்டது நம்ம கோவிலுக்கெல்லாம் போவோம்.
நிச்சயமா.
பட் இப்போ கொஞ்சம் கொஞ்சமா அது குறைஞ்சிட்டு வருது இல்லையா? அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க மேம்?
கண்டிப்பா மேம். இல்ல மேம். இப்போ என்னன்னா நம்ம ரொம்ப மாடர்ன் வேர்ல்டுக்கு வந்துட்டு இருக்கோம். அது மாதிரின்னு வச்சுக்கோங்க. ஆனா இன்னும் சில பேர் வந்து அதை ரொம்ப அழகா விமர்சையா கொண்டாடுறாங்க. இன்னும் என்னன்னா, நம்ம கிராமத்துல பார்த்தோம் அப்படின்னா அந்த பயிர் நடக்கூடிய விஷயங்கள் முக்கியமா அவங்களுக்கு தான், அந்த விவசாயம் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு தான் இந்த டைம்ல ரொம்ப ஒரு பிரார்த்தனை பண்ணுவாங்க. கரெக்டான அந்த நேரத்துக்கு மழை வரணும், எந்த நேரத்துக்கு நம்ம அறுவடை பண்ற நேரத்துக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காகவே இந்த தமிழ் நியூ இயர் பிறக்கும்போது வழிபாடுகள் அப்படின்றத ரொம்ப அதிகம் பண்ணக்கூடிய நபர்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த விவசாயம் சம்மந்தப்பட்ட விஷயத்துல ஈடுபடுறவங்க தான் அதிகமாக பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் நிறைய மருவி வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அவங்க ஃபாலோ பண்ண விஷயம் தான். ஏன்னா நம்ம செய்கிற ஒவ்வொரு நிகழ்வுகளுமே நம்மளோட மூதாதையர்கள் என்ன ஃபாலோ பண்ணாங்களோ அதை தான் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். அப்போ இது எல்லாத்தையும் வழி வழியாக கொண்டு வர்றது கொண்டு வர்றதுக்கான சூழ்நிலைகள் அதுதான்.
ம், ம், ம்.
பொதுவாக வந்துட்டு இந்த சூரியன் உச்சமாகக்கூடிய இடத்துல நம்ம ஆரம்பிக்கும் போது சூரியன் பிரகாசமாக இருக்காரு அப்படின்னாலே நம்மளோட லைஃப் நல்லா இருக்க போகுது.
நல்ல பிரகாசம்.
ஏன்னா எழுந்தோடனே ஒரு நாள் நம்ம சொல்லுவோம், இன்னைக்கு காலையில் எந்திரிக்கிறீங்களா, எழுந்தோடனே ஒரு சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. ஏன்னா நம்மளுடைய ஆத்மார்த்தமான கடவுளா அப்படின்னு நம்ம யாரை பார்க்குறோம் அப்படின்னா, இப்போ நிறைய சிலை வழிபாடு எல்லாமே நம்ம பண்ணுறோம்.
ம், ம்.
ஆனால் நமக்கு கண்ணுக்கு புலப்படக்கூடிய விஷயங்கள் இறை இறைத்தன்மை நம்ம எதை பார்க்குறோம்? பிரபஞ்ச ஆற்றல். பிரபஞ்ச ஆற்றல் இங்கே என்னென்னலாம் பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக நிலா பார்க்குறோம், சூரியன் பார்க்குறோம். அன்றாட காலையில எழுந்தோடனே முதல்ல இதுக்கு நமக்கு காட்சி கொடுக்கக்கூடிய தெய்வம் வந்து சூரியன் தான்.
சூரியன்.
அவர் இல்லைன்னா அந்த உலகமே ஒன்றுமே கிடையாது. அது பாருங்க, பகல்லாம் அவர் இருப்பார், இரவானோடனே நிலவு அப்படின்ற ஒரு விஷயம் வந்துடுது. நம்ம சுவாசிக்கக்கூடிய காற்று, ஒரு உடம்புல நம்ம உணரக்கூடிய உணர்வுகள் அப்படிங்கும்போது இந்த காற்று. அப்போ இந்த பஞ்சபூதங்களே வந்துட்டு நம்மளை வழிநடத்திட்டு இருக்கு. அதில் நம்ம உணரக்கூடிய தன்மை தான் இறைத்தன்மை. இதை நம்ம எவ்வளோ அழகாக பார்க்குறோமோ அதை பொறுத்து நம்மளோட வாழ்க்கை சூப்பராக இருக்கும்.
அந்த அளவுக்கு கடவுள் நம்ம கூட ஒன்றி போயிருக்காரு. ஆனால் நம்ம தான் அதை உணர்றது கிடையாது. இங்கே தான் இறைத்தன்மை இருக்கு அப்படின்றது.
ரொம்ப அருமையா சொன்னீங்க மேம். tamil varuda pirappu இந்த வருடம் மேஷ ராசிக்கு எப்படி அமைய போகுது மேம்?
நிச்சயமா மேம். மேசராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சூரியன் உச்சமாகக்கூடிய இடம். அதனால தான் நம்ம சித்திரை வருஷப்பிறப்புன்னு ஆரம்பிச்சோம், நம்ம எங்கேயோ போயிட்டோம். இதில் என்னென்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு நல்ல மாற்றம் முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய நிலை இருக்குது. ஆக்சுவலாக என்னென்னா நிறைய பேருக்கு பயம், ஐயோ எங்கே எனக்கு ஏழரை சனி வந்துருச்சு என்ன நடக்க போகுது அப்படின்னு பயந்துட்டு இருப்பாங்க. அதெல்லாம் பயப்படவே வேண்டாம். இவங்கெல்லாம் ரொம்ப சூப்பரான கேரக்டர் மேம். உங்களோட கேரக்டரே பார்த்தீங்க அப்படின்னா எடுத்தோம் ஒரு வேலையை முடிக்காமல் என்னால் இருக்கவே முடியாது, பின்வாங்குற நிலைன்றதே கிடைக்காத ஆளுங்க. இல்லை நான் வந்து எடுத்துட்டேன்னா முடிச்சே தீருவேன், நீ வந்து அட்வைஸ் பண்ணுறியா, அதெல்லாம் முடியாது, எனக்கு இது நான் எடுத்துட்டேன். அது வீம்பு பிடிசாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்கு பேர் போனவங்கன்னே சொல்லுவோம்.
ஆமா. பா.
வேகமும் இருக்கும் விவேகமும் இருக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப திறமைசாலிகள் நிச்சயமா.
திரும்பி சார். ஓகே.
ஏன்னா ஆளுமை பண்புங்க. இங்க வந்து உங்களுக்கு சூரியன் உச்சமாகிற இடம்.
ம்.
அப்போ ஆளுமை திறன், ஒரு ஒரு கம்பெனி நிர்வகிக்கணும்னாலும் சரி, ஒரு எந்த ஒரு விஷயத்துலையும் ஒரு கரெக்டாக ஒரு லீடர்ஷிப்னு வாங்கல, அந்த திறமை உள்ள ஆட்கள்.
ம், ம்.
அவங்க கிட்ட போயிட்டு நீ இதை பண்ணு பண்ணாதுன்னு அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணால் பிடிக்காது.
ம். ம், ம், ம்.
இவங்க வந்து எல்லாருக்கும் அட்வைஸ் பண்ணலாம் அந்த மாதிரி இருப்பாங்க. வேகம்னு சொன்னேன் இல்லையா, வேகம் சொல்லக்கூடிய விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய்.
ம்.
அந்த இடத்துல செவ்வாய் ஆட்சி அதிபதியாக இருக்கார். இதில் பார்த்தீங்கன்னா சனி அப்படிங்கிற கிரகம் மட்டும் நீச்சமாகும். அப்போ இவங்களுக்கு இந்த புத்தாண்டு எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்கும்போது நிறைய சூப்பரான அனுபவங்களை நிறைய கொடுத்துருக்கோம்.
ம்.
இவங்களை பொறுத்த வரைக்கும் சில விஷயங்கள் என்னன்னா, ஒரு விஷயத்தை எடுத்துட்டாங்கன்னா விடாப்படியே முடிக்கக்கூடிய தன்மை இருக்கும்ல, நான் நீ யார் சொல்றதுக்கு அப்படின்ற ஒரு தாண்டுற அந்த ஒரு நிலை இருக்கும். அந்த தாண்டுற நிலையை மட்டும் இவங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஓகே.
அது மட்டும் பார்த்துக்கணும். ஏன்னா இவங்க சில நேரங்களில் தவறான முடிவுகள் எடுத்துருவாங்க.
பிடிவாதம்.
பிடிவாதம் பிடிவாதத்தினால சில நேரங்களில் வந்து அந்த இறங்கி போகக்கூடிய மனநிலை அப்படின்றது உங்களுக்கு இருக்காது.
ஆ. இருக்காது.
நான் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக தான் இருப்பாங்க அப்படிங்கும்போது எல்லா இடத்துலையும் இந்த ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு ஒத்து வராது.
ம், ம்.
அப்போ கொஞ்சம் வந்து இவங்க நிதானமாக செயல்பட்டாங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அவங்களுக்கான ஒரு வாழ்க்கை முறையில் பார்த்தோம் அப்படின்னா நிறைய பெரிய அனுபவங்கள் கிடைச்சிருக்கும். இந்த காலகட்டத்தில் இவங்க ஒரு ஒரு சில விஷயங்களை ரொம்ப கவனம் செலுத்தணும்.
ம். ம்.
அவங்க உடல் ரீதியான அக்கறை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது இந்த காலகட்டத்தில்.
ம்.
ஃபேமிலி லைஃப் அப்படின்னு வரும்போது கொஞ்சம் விட்டு கொடுத்து போனாங்க அப்படின்னா பார்ட்னர் கூட வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். எதிர்கால வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக அமையும். தேவையில்லாத அந்த ஆர்கியூமெண்ட்ஸ் அப்படின்றத தவிர்த்துறது நல்லது.
ஓகே.
இவங்களுக்கு என்னென்ன அந்த கான்ஃபிடென்ட் லெவல் ஓவர் கான்ஃபிடென்ட் லெவலாக இருக்கும்.
ம், ம்.
இப்போ நான் ஒரு விஷயம் பண்ணுறேன் அப்படின்னா எனக்கு அந்த கான்ஃபிடென்ட் இருந்தால் தான் நான் பண்ண முடியும். ஓ எனக்கு எல்லாமே தெரியும்ப்பா, ஒரு எக்ஸாம் எழுத போகிறேன்னா கூட நான் படிக்கணும் அவசியம் இல்லை, நான் கிளாஸ்லேயே கவனிச்சிட்டேன் அப்படின்னு ஒரு கான்ஃபிடென்ட்டில் போவாங்களே, அது ஓகே.
<laughs> ஆமா.
பட் ஆனால் ஓவர் கான்ஃபிடென்ட், என்னால் முடியும், என்னால் மட்டும்தான் முடியும், ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது.
முடியும். உண்மை.
அப்போ என்னால் முடியுன்றது ஓகேங்க. ஆனால் உங்களை உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா மேசராசிக்காரங்களுக்கு என்னால் மட்டும்தான் இந்த விஷயம் செய்ய முடியும் அப்படின்ற அந்த கெத்து இருக்கும்.
ஓவர் கான்ஃபிடென்ட்.
ஆஹ் அந்த கெத்து இருக்கும். அதை மட்டும் அவங்க கரெக்டாக கண்ட்ரோல் பண்ணிட்டாங்க அப்படின்னா சூப்பராக இருக்குங்க.
இதுல ஒரு சின்ன விஷயம். இப்ப வந்து இவங்களோட கோவத்தை கண்ட்ரோல் பண்றதுக்கோ, இல்ல அந்த செயல்கள் வந்து கரெக்டா அமையறதுக்கோ ஏதாவது வழிபாடுகள், ஏதாவது கடவுளை வந்து பர்டிகுலரா இந்த கடவுளை கும்பிட்டோம்னா ஓரளவு இது எல்லாமே மாறும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது பரிகாரம் இருக்குங்களா?
பொதுவாக மேம் இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஓவர் கான்ஃபிடென்ட்னு சொன்னேன் இல்லையா, அதனாலே என்னமோ நிறைய இடங்கள் அவமானப்பட்டிருப்பாங்க. அந்த அவமானம்ன்றது வந்து உங்களுக்குள்ள ரொம்ப ஒரு மன நெருடல் இருந்துக்கிட்டே இருக்கும்.
ம், ம்.
என்னடா நம்மளை வந்து ரொம்ப அசிங்கப்படுத்திட்டாங்களே. ஏன்னா நம்ம ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா, சரி திட்ட திட்ட நம்ம திண்டுக்கல் வ- வைய வைய வைரக்கல்னுவாங்கல்ல, அந்த மாதிரி போகிற ஆட்கள் இவங்க கிடையாது.
ம், ம்.
இவங்களுக்கு வந்து அந்த செல்ஃப் ரெஸ்பெக்ட் அப்படின்றது ரொம்ப யோசிக்கக்கூடிய ஒரு ஆட்கள். அதனால என்னவோ இவங்களுக்கு ரொம்ப மன வருத்தத்துக்கு ஆளாகக்கூடும்.
ரொம்ப ரோஷக்காரங்களோ?
நிச்சயமாமா, இருக்கிறதுலே ரொம்ப ரோசக்காரங்க. கோவம் வந்தால் இவங்ககிட்ட தான் பயங்கர கோவம் கோவத்தை பார்க்க முடியும். ஆனால் இதில் என்னன்னா இவங்க தான் ரொம்ப இன்னசென்ட் கூட.
ஆஹா.
எப்படின்னா கோவம் இருக்க இடத்துல தான் குணம் இருக்குன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி இவங்களுக்கு வந்து அந்த கோவத்தை வேகமாக படபடப்படன்னு பேசிடுவாங்க.
ஆமா. ம், ம்.
ஸோ அப்புறம்னா ரொம்ப வருத்தப்படக்கூடிய நபர்களும் அவங்க தான். நீ நம்ம தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்ற அளவுக்கு ரொம்ப வெள்ளந்தியான ஒரு மனநிலை இருக்கும்.
ஓகே.
அதை வெளிப்படுத்த தெரியாது.
ம், ம், ம்.
அவங்க கரடு முரடா இருக்கும். அவங்களுடைய அன்பு பார்த்தீங்கன்னா கூட கரடு முரடா இருக்கும்.
ம்.
அதனாலேயே நம்ம லவ் எல்லாம் வந்து பெருசாக செட் ஆகாத ஆட்கள் மேஷராசிக்காரங்களுக்கு அவ்வளோ பெருசாக செட் ஆகாது.
செட் ஆகாது. ம்.
இவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த இந்த தாண்ட அந்த அகந்தை குறையணும் அப்படிங்கும்போது, ஏன்னா sanibhagavan வந்து இங்கே நீச்சமாகக்கூடிய இடம் அப்படிங்கும்போது, அதுவும் இந்த சனி பயிற்சி அவங்களுக்கு ஏழரையில் இருக்கிறதுனால கொஞ்சம் வந்துட்டு இந்த விரயத்தில் வரக்கூடிய நிலை இருக்கிறதுனால இவங்க கொஞ்சம் ஆஞ்சநேயர் வழிபாடு எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது.
ம். ஆ, ஓகே.
அதே மாதிரி சிவ வழிபாடும் ரொம்ப சிறந்தது. காலபைரவர், அதாவது உக்கிர தெய்வங்கள் இருக்கக்கூடிய விஷயம், அதெல்லாம் அவங்க வழிபட்டாங்க அப்படின்னா அவங்களோட வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
ஆமா. ம். ஏதாவது பர்ட்டிகுலர் டேட்ஸ் இருக்கா மேம்? இந்த டேட்ல எல்லாம் போய் பிரார்த்தனை பண்ணா ஓரளவு கம்மியாகும்.
நிச்சயமா மேம். இவங்க வந்துட்டு மோஸ்ட் ஆஃப் வந்து ஞாயிற்றுக்கிழமையில போயிட்டு காலபைரவருக்கு ஒரு விளக்கு போட்டுட்டு அவங்க வழிபட்டுட்டு வந்தாங்கனாலே நிச்சயமா மாற்றம் வரும். இவங்களுக்கு இருக்கிற வேகம் குறையும். விவேகம்ன்ற விஷயத்துல ரொம்ப கான்சன்ட்ரேஷன் பண்ணுவாங்க. உங்களோட கோவத்தை எல்லாம் குறைச்சிட்டு அழகான ஒரு வழிநடத்தி கொண்டு போக நிலை இருக்கும்.
ஓகே. இவங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி அமையும் மேம்?
வேலை வாய்ப்புகள் ரொம்ப சூப்பராக இருக்கும் மேம்.
ம்.
இவங்க வந்து எடுத்து இவங்களுக்கு ஒரு விஷயத்தை நம்ம கையில் எடுத்து கொடுக்க வரைக்கும் தான் கஷ்டம்.
ம்.
எடுத்துட்டாங்க அப்படின்னா முடிக்காமல் இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு கான்ஃபிடென்ட்டான லெவல் இருக்கும். நான் என்ன சொல்வேன்னா, இவங்களை பொறுத்த வரைக்கும் எந்த வேலையாக இருந்தாலும் சரி, அதில் இவங்க லீடர்ஷிப்பில் இருக்கணும்னு நினைப்பாங்க.
ம். ம், ம், ம்.
எனக்கு வந்து நீ ஒரு இடத்துல ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னா அவங்களுக்கு பிடிக்காது.
ம்.
நான் நீ வந்து எனக்கு அட்வைஸ் பண்ணுறதா அப்படிங்கிற மாதிரி இருக்கும்.
ம், ம். ம்.
இவங்களுக்கு அந்த ஒர்க்கஹாலிக்காக இருக்கணும்னு நினைப்பாங்க.
ம்.
ஆனால் என்னவோ மற்றவங்க வந்து ஏதாவது இவங்களை கைட் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு பிடிக்காது.
ஓகே.
அதில் மட்டும் இவங்க கொஞ்சம் பின்வாங்குவாங்க.
ஓனர்ஷிப்னா அவங்க மட்டும் தான்.
அவங்க தான். ஏன்னா பொதுவாகவே வந்துட்டு சூரியன் உச்சமாகக்கூடிய இடம் இல்லையா, அப்போ ரொம்ப லீடர்ஷிப்பில் இருக்கணும்னு நினைப்பாங்க.
ஆமா, ஆமா.
மோஸ்ட் ஆஃப் வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் ஃபுல்லாகவே பார்த்தீங்க அப்படின்னா அந்த மேஷராசிக்காரங்களாக தான் இருப்பாங்க. அதே மாதிரி மெடிக்கல் ஃபீல்டாக இருக்கட்டும், மெடிக்கல் ஃபீல்டில் போகிற பிள்ளைங்களா இருக்கட்டும், இயங்கக்கூடிய விஷயங்கள் மெ மெடிக்கல், அதே மாதிரி இன்ஜினியரிங் ரிலேட்டடில் போகிறது, இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் எதுவும் பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா அந்த ரியல் எஸ்டேட்லாம் பண்ணுறாங்களே பெரிய பெரிய தொழிலதிபர்கள், அவங்களுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த மேசராசிக்காரங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த இயர்.
ம், ம். ஓகே. ம். ம், ம். ஆமா. சூப்பரா இருக்கும். ம்.
ஆனால் இவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா எது வேணும் எது வேண்டாம் அப்படின்றது மட்டும் தெளிவாக இருக்கணும். இவங்கெல்லாம் வந்து கீழே விழுந்துட்டேன் அப்படின்னா கூட அவங்க விழுகிற வேகத்தை விட எழுந்து ஓடுற வேகம் வேகமாக இருக்கும்.
புரியுது.
அந்த அளவுக்கு கான்ஃபிடென்ட்டான ஆட்கள்.
ம்.
அவங்களுடைய சுயமரியாதை, தன்னம்பிக்கை அப்படிங்கிறத விடாமல் பிடிச்சிட்டே இருப்பாங்க.
ம்.
அதை எந்த இடத்துல யூஸ் பண்ணணும், எந்த இடத்துல அட்ஜஸ்ட் பண்ணணும் அப்படின்றத மட்டும் இவங்க கான்ஃபிடென்ட் வச்சுட்டாங்க அப்படின்னா அவங்க லைஃப் சூப்பராக இருக்கும்.
இது இல்லாம இந்த மந்த் வரைக்கும் கொஞ்சம் சேஃபா இருங்க அப்படிங்கிற மாதிரி ஏதாவது இருக்குங்களா?
இல்லை மேம், இந்த ராகு கேது பயிற்சி இந்த டூ மந்த்ஸ்க்கு அப்புறமே அவங்களுக்கு ஓரளவுக்கு ரொம்ப நல்லா தான் இருக்க போகிறது.
ஓகே.
என்னென்னா நிறைய அனுபவங்கள் கொடு கொடுக்கக்கூடிய ஒரு டைம் பீரியட்.
ம்.
இவங்கெல்லாம் என்னென்னா ஒரு சேவிங்ஸ் அப்படின்றது இப்போ எனக்கு எந்த அளவுக்கு தேவை, ஒரு பண முதலீடு நான் எந்த மாதிரியான சேவ் பண்ணால் எனக்கு ஒரு லைஃப்பில் நான் நிறைய சம்பாதிப்பாங்க.
ம்.
பெருசாக அந்த சேவிங்ஸ் அப்படின்றதுக்குள்ளே இருக்குது. என்னோட அம்மா பார்க்குறேன், என்னோட அப்பா பார்க்குறேன், என்னோட பிள்ளைங்களை பார்க்குறேன், என்னோட ஒரு ரிலேட்டிவை பார்த்துட்ருக்கேன் அப்படின்ற மாதிரி நிறைய ஸ்பெண்ட் பண்ணுவாங்க.
ம்.
எல்லாருக்கூடயும் ஒரு ஆதரிச்சு போகணும்னு நினைப்பாங்க. ஆனால் இவங்க வந்து யூனிக்காக தனித்துவமாக இருப்பாங்க. என்னதான் செஞ்சாலும் நல்லவங்கன்னு பேர் வராது, அது ஒரு தன்மை இருக்கும்.
வராது. ஓகே.
அதனால் இவங்க வந்து என்னென்னா இந்த இப்போ தான் அந்த புரியும், என் வாழ்க்கையில் ஏன் இவ்வளோ கஷ்டப்பட்டேன், இவ்வளோ நிறைய பாடங்கள் கற்றுட்டு இருந்திருப்பாங்க.
ம்.
அப்போ இந்த டைம் பீரியட் அவங்களுக்கு ஒரு சேவிங்ஸ் எப்படி பண்ணிக்கணும், என்னோடய ஹெல்த்தை நான் எப்படி கேர் பண்ணிக்கணும் அப்படிங்கிற டைம் பீரியட் சொல்லிக் கொடுக்கக்கூடிய டைம். அதனால் இந்த ராகு கேது அந்த டைம் பீரியடில் வந்து இவங்க கொஞ்சம் கொஞ்சம் லேர்ன் பண்ணணும். நிறைய விஷயங்களை லேர்ன் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு லைஃப் நல்லாயிருக்கும். விட்டு கொடுக்கறதுக்கும் கண்டிப்பாக வேணும். ஹெல்த் ரிலேட்டட்னு கரெக்டான உணவு முறைகளை ஃபாலோ பண்ணணும்.
புரியுது மேம்.
அதை மட்டும் அவங்க பார்த்துட்டாங்க அப்படின்னா சூப்பராக இருப்பாங்க.
ஓகே. மேஷராசி நேயர்கள் பத்தி நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருந்தோம். பட் இந்த உடல்நிலை எப்படி இருக்கும்? ஏன்னா இந்த தமிழ் வருட பிறப்புக்கு அப்புறமா அவங்க உடல்நிலையில எந்த அளவுக்கு அவங்க பாத்துக்கணும் அப்படிங்கறத பத்தி சொல்ல முடியுமா?
நிச்சயமா மேம். இப்போ இந்த உங்களுக்கு வந்திருக்கக்கூடிய சனி பயிற்சியாக இருக்கட்டும், ராகு கேது பயிற்சியாக இருக்கட்டும், இப்போ வரப்போகிற ராகு கேது பயிற்சியாக இருக்கட்டும், இது எல்லாமே அவங்களுக்கு வந்து ஒரு சேஞ்சஸ் கொடுக்கும். லைஃப்பில் வந்து இருக்கக்கூடிய பாயிண்ட் ஆஃப் இதுலேருந்து ஒரு டேர்னிங் அப்படின்ற மாதிரி வச்சுக்கோமே. அந்த மாதிரி கொடுக்குறப்போ இவங்க என்னென்னா ஹெல்த்தில் வந்து கான்சியஸ், ரொம்ப ஒர்க்கு ஒர்க்குன்ற மாதிரி பிஸி ஷெடியூலில் இருப்பாங்க. ஒரு வீம்பு பிடிச்சாதானே கரெக்டாக டயத்துக்கு சாப்பிட்றது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
ம், ம், ம்.
என்னென்னா இந்த ஓவர் டென்ஷன் பாட்டிங்க இவங்கெல்லாம் வந்துட்டு எதையும் எடுத்து முடிக்கணும்னு இப்போ அந்த வேகம் இருக்கு இல்லையா, அந்த வேகமே என்ன ஆகும் அப்படின்னா அந்த படப்படப்பு இவங்களுக்கு வந்து இது அந்த ஒரு மாதிரி ஹார்ட் ரிலேட்டடான சம்மந்தப்பட்டது, ரொம்ப இருதய படப்படப்பு இருக்கும், ஒரு மாதிரி ஆன்சைட்டின்னு வாங்கல, ஏதாவது ஒரு விஷயத்த முடிக்கணும் அப்படின்னா இந்த டைம் வந்துருச்சு ஒரு எயிட்டி பர்சன்ட் வந்து, ஆமாம் எயிட்டி பர்சன்ட் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா முடிச்சிடணும் முடிச்சிடணுன்ற வேகத்தில் இருப்பாங்க.
ம். ஆமா. அதிகமான படபடப்பு.
அந்த டுவெண்ட்டி பர்சன்ட் வரும்போது இவங்களை அறியாமல் ஒரு படபடப்பு வந்துடும்.
ஆ. ஓகே.
அப்போ இருதய படபடப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் நிதானமாக செயல்பட்டாங்க அப்படின்னா போதும். பொறுமை நிதானம் அவசியம்ன்றதான் இவங்களுக்கு சொல்ல வேண்டிய மிகப்பெரிய விஷயமா இருக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கண் செக்அப் பண்ணுவாங்க, கண் கண் கண்ணாடி போடுறது நிச்சயமாக இருக்கும்.
ஆ. அதெல்லாம் இந்த வருஷம் தான்.
ஏன்னா தலைவலி சம்மந்தப்பட்டு அந்த கொஞ்சம் இதெல்லாம் கண்டிப்பாக அவங்களுக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
<laughs> புரியுது, புரியுது, புரியுது.
மேபி அதில் அதெல்லாம் நடந்துச்சுன்னா அவங்களோட கிரேட் வந்து அதிகமாகும்.
ஓ! அப்படிங்களா?
ஆமாம் மேம், எல்லாத்துக்கும் ஒவ்வொன்றுக்கும் ஒரு க இது இருக்குது. நீங்கள் ஆமாம், நம்மளுடைய லைஃப்பில் ஒவ்வொரு நிகழ்வுகளுக்குமே நம்மளோட அடுத்த கட்டமாக நகர போகிறோமா, அதுக்கு ஒரு சில கிரகங்கள் இருக்குது.
கனெக்ஷன் இருக்கு. ம்.
இந்த மாதிரி இருந்துச்சுன்னா இது நடக்கும். உங்களுக்கு வீட்டில் ஒரு பைப் ரிப்பேர் ஆகுது, தண்ணி விழுது அப்படின்னா நீங்கள் வந்து அடுத்து வீடு கட்ட போகிறீங்கன்னு அர்த்தம்.
ம், ம், ம்.
நிறைய விஷயங்கள் அந்த மாதிரிலாம் இருக்குது. அது மாதிரி தான் இப்போ தலைவலி பிரச்சனைக்காக அவங்க போகிறாங்க அப்படின்னா பல் கிளிப்பு போடுறவங்களுக்குலாம் அடுத்து ஒன்று அவங்களோட லைஃப்பில் ஒரு முன்னேற்ற நிலையை நோக்கி நகர போகிறாங்கன்னு அர்த்தம்.
ஓகே.
அப்போ இந்த வட்டம் எதிர்பார்க்கலாம்.
Super, super. மேஷராசி நேயர்களுக்கு வந்து ரொம்ப அமேசிங்கா இந்த வருஷம் அமைய போகுது. Thank you.